அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கு நாங்கள் இஃப்தாருக்காக வேண்டி சூப்பரான யம்மியான ஒரு புடிங் எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். எங்கள்கிட்ட எல்லார வீடுகள்லேயுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் தேங்காய். ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் தேங்காய் யூஸ் பண்ணாத ஆட்கள் யாருமே இல்லைன்னு தான் சொல்லுவோம். தேங்காய் இல்லாத கறிகளோ அல்லது தேங்காய் இல்லாத குக்கிங்கோ இல்லைன்னு சொல்லி தான் சொல்ல வேணும். ஸோ நாங்கள் இந்த புடிங்கை செய்ய போகிறதும் தேங்காயை வச்சு தான். எங்களுக்கு பாதி தேங்காய் இருந்தால் கூட போதும், இந்த புடிங்கை வந்து சூப்பராக இஃப்தாருக்காக வேண்டி நாங்கள் செஞ்சு கொள்ளலும். இந்த புடிங்கை வந்து நான் இன்றைக்கி பாதி தேங்காயை வச்சு தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ நான் தேங்காயை வந்து இதை மாதிரி நல்லா திருவி எடுத்துக்கொள்கிறேன். திருகினத்துக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கட்டி பால் வரும் வரையும் அடித்து நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு நாங்கள் திக்கான பாலை யூஸ் பண்ணி செஞ்சால் தான் ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். அதால் நீங்களும் நல்லா கட்டி தேங்காய் பாலாக புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த புடிங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய மாதிரி அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரம் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. நான் தேங்காய் பாதை இதை மாதிரி நல்லா அடித்து எடுத்ததுக்கு பிறகு இதை மாதிரி ஒரு வடியை வச்சு நல்லா வடித்து புளிஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நோன்பு காலத்தில் எங்கள் உடம்பு வந்து ரொம்பவே ஹீட்டாகும். ஹீட்டை தணிக்கக்கூடிய மாதிரி சாப்பாடுகளை நாங்கள் வந்து இஃப்தாருக்கு எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்காக வேண்டி நாங்கள் இந்த புடிங்கை கூட எடுத்துக்கொள்ளலும். இந்த புடிங் வந்து எங்கள் உடம்புல உள்ள சூட்டை தணிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய மாதிரி ஒரு புடிங் தான். அடுத்தது இந்த புடிங்காக வேண்டி நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான இன்னொரு பொருள் தான் கோர்ன் ஸ்ட்ரெச் அல்லது கோர்ன்ஃப்ளவர்னு சொல்லியும் சொல்லுவோம். அதில் வந்து நான் 3 தேக்கரண்டி அளவுக்கு எடுத்துக்கொண்டேன். அதை ஒரு பவுலில் போட்டதுக்கு பிறகு நாங்கள் புளிஞ்சு வச்ச தேங்காயில் கொஞ்சமாக தேங்காய் பாலை ஊற்றி இதை மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கொள்கிறேன். கட்டி எதுவும் இல்லாமல் நாங்கள் கரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். கரைச்சதுக்கு பிறகு அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நாங்கள் புளிஞ்சு வச்ச தேங்காய் பாலை இதை மாதிரி ஒரு நான்ஸ்டிக் சட்டியில் ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் இதை வந்து காய்ச்சி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு நாங்கள் இதுக்கு சீனி ஆட் பண்ணிக்கொள்ள வேணும். உங்களுக்கு சீனி வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கொள்ளலும், குறைச்சி வேணும்னா குறைச்சி ஆட் பண்ணிக்கொள்ளலும். அதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்திக்கொள்ள வேணும். நாங்கள் எந்த ஒரு ஸ்வீட் செய்யும் போதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தி கொண்டா தான் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ நான் வந்து இதோட கரைச்சி வச்ச கோன் ஸ்ட்ரெச்சை சேர்த்திக்கொள்கிறேன். சேர்த்தினதுக்கு பிறகு அதை இதை மாதிரி கையெடுக்காமல் நல்லா எல்லா பக்கங்களும் கிளறி விட்டு இதை மாதிரி நல்லா காய்ச்சி கொண்டே இருக்க வேணும். நாங்கள் இதுக்கு கட்டாயமாக நான்ஸ்டிக் சட்டி எடுத்தால் தான் எங்களை இந்த புடிங் வந்து தீயாமல் அதே நேரம் அடி பிடிக்காமல் வரும். பாருங்கள், நாங்கள் இந்த மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்கிற நேரமே ஒரு 4 அல்லது 3 நிமிஷத்துள்ளுக்குள்ளாலேயே இந்த புடிங் வந்து கட்டியாக ஸ்டார்ட் ஆகிரும். பாருங்கள், உங்களுக்கு இதில் ஒரு மாற்றம் விளங்கும், எந்த அளவுக்கு நல்லா கட்டியாகி வந்து கொண்டிருக்குதுன்னு சொல்லி.
இதை மாதிரி நாங்கள் ஒரு 5 மினிட்ஸுக்கு மீடியம் ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சு இதை கிண்டி எடுத்தால் எங்களோட புடிங் வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். அதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்தை எடுத்து அதுக்கு கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு நாங்கள் காய்ச்சி எடுத்த புடிங்கை வந்து அதுக்கு மாற்றிக்கொள்ள வேணும். பாருங்கள், நான் இதை மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கொண்டேன். இப்போ நாங்கள் மேலாலையெல்லாம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொண்டா எங்களோட புடிங் வந்து சூப்பராக செட் ஆகிரும். பாருங்கள், இதை மாதிரி நான் கரண்டியை வச்சு மேல் பகுதிகளை வந்து நல்லா எல்லாத்தையும் மட்டமாக்கி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். சூடாக இருக்கும் போதே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வெளியில் வச்சுட்டு சூடு ஆறினதுக்கு பிறகு ஒரு 1 ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்கள், எங்களோட புடிங் வந்து எவ்வளோ சூப்பராக நல்லா செட் ஆகி வந்திருக்குதுன்னு சொல்லி பார்க்கவுமே ரொம்பவே அழகாக இருக்குது. அதே நேரம் டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் முடியுமா இருந்தால் இஃப்தாருக்காக வேண்டி ஒரு நாளைக்கு இதை செஞ்சு பாருங்கள். உங்களோட வீட்டில் ஆட்கள் வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் ஒரு தேங்காய் அல்லது 2 தேங்காய்க்கு கூட செஞ்சு எடுத்துக்கொள்ளிலும் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.